காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கத்தினர் நாகர்கோவிலில் பெரும் திரள் முறையீட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கத்தினர் நாகர்கோவிலில் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு பெரும் திரள் முறையீட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் 8488 துணை சுகாதார நிலையங்களில் 4000த்திற்கும் மேற்பட்ட கிராமப்புற சுகாதார செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும். 50% காலி பணியிடங்கள் இருப்பதால் பணியில் உள்ள கிராமப்புற சுகாதார செவிலியர்களுக்கு பணிச்சுமை கடுமையாக அதிகரித்துள்ளது. ஆண் சுகாதார ஆய்வாளர்கள் பணியில் சேர்ந்த 5 ஆண்டுகளில் கிரேடு 1 பதிவு உயர் வழங்குவது போல் பெண் ஊழியர்களுக்கும் வழங்க வேண்டும். தமிழக அரசு தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை தனியார் மயமாக்கி வருகிறது. இதனால் கிராமப்புற சுகாதார செவிலியர்களின் முக்கிய பணியான தடுப்பூசி வழங்கும் பணி அவர்களிடமிருந்து பறிக்கப்படுகிறது. அப்பணி இடைநிலை சுகாதார வழங்கல் பணியை மேற்கொள்ளும் பணியாளர்களிடம் வழங்கப்படுகிறது. இது கிராமப்புற செவிலியர்களின் பணி பறிப்பு மட்டுமல்ல, இது தடுப்பூசிகளை இலவசமாக உரிய நேரத்தில் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள் பெறும் உரிமைகளுக்கு எதிரானதாகும். இது ஏழை எளிய மக்களுக்கு தடுப்பூசி கிட்டாமல் செய்துவிடும். எனவே தமிழக அரசு இந்த நடவடிக்கையை கைவிட்டு கிராமப்புற சுகாதார செவிலியர்கள் மூலம் தடுப்பூசிகளை வழங்குவதை தொடர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு முன்வைத்து பெரும் திரள் முறையீட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் இன்னைக்கு பெருந்திரள் முறையீடு பண்றோம். எங்களுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து எங்க மினிஸ்டர் வந்து எங்க துறை மினிஸ்டர், பொது சுகாதாரத்துறை மினிஸ்டர் அவர்கள் கொரோனா கால தடுப்பூசி நாங்க வீடு வீடா போய் போட்டோம். செய்தியாளராகிய உங்களுக்கும் தெரியும், நாங்க தான் வீடு வீடா வந்து எல்லாருக்கும் அந்த தடுப்பூசியை போட்டோம். ஆனா அவர் வந்து ஒரு பச்சை பொய்யை நாங்க போட மறுத்ததாகவும் இடைநிலை பணியாளர்கள் தான் அந்த தடுப்பூசி பணியை செய்ததாகவும் ஒரு பச்சை பொய்யை சொல்லியிருக்கிறார். எங்களை இழிவுபடுத்தும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசின குற்றச்சாட்டை அவர் வாபஸ் வாங்கணும். வாபஸ் வாங்கலைன்னா இதை விட்டு நாங்கள் 22ஆம் தேதி கோட்டையை நோக்கி பேரணி நடத்துவோம். அப்புறம் துணை சுகாதார நிலையங்களில் 4000 காலி பணியிடங்கள் உள்ளன. 4000 காலி பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும். கேட்டா அவங்க கோர்ட்டு கேஸ் இருக்கு, போட முடியாதுன்னு சொல்றாங்க. கோர்ட்டு கேஸ் அவங்க நினைச்சா முடிவுக்கு கொண்டு வந்து எங்களுக்கு போடலாம், போட்டு தரணும். அப்புறம் வந்து நாங்க தடுப்பூசி பணி 40 வருட காலங்களாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் தடுப்பூசி பணி செய்துகிட்டு இருக்கோம். அது உங்களுக்கும் தெரியும். அந்த பணியையும் இடைநிலை பணியாளரை வச்சு பண்ண போறதாக, இடைநிலை பணியாளர்கள் தான் அந்த தடுப்பூசி பணியை செய்வாங்க. கிராம சுகாதார செவிலியர் செய்ய மறுத்ததாக சொல்கிறார். அந்த பொய்யும் அவர் வாபஸ் வாங்கணும். இடைநிலை பணியாளரை வச்சு அவர் தடுப்பூசி போட சொல்லக்கூடாது மினிஸ்டர் அவர்கள். நாங்க தான் அந்த பணியை தொடர்ந்து செய்வோம். அப்புறம் துணை சுகாதார நிலையம் காலியான இடங்களில இடைநிலை பணியாளர் நியமிக்க போறதா சொல்றாங்க. இடைநிலை பணியாளரை நியமனம் செய்வதை கைவிட வேண்டும். துணை சுகாதார செவிலியர், அதாவது ANM பயிற்சி முடித்த மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள தான் துணை சுகாதார நிலையத்தில் நிரப்ப வேண்டும்.
உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இங்க பெருந்திரள் முறையீடு செய்கிறோம்.
இந்த சம்பளம் எல்லாம் கரெக்டாக
அந்த கொரோனா தடுப்பூசி காலத்துல நாங்க கொரோனா தடுப்பூசி போட்டோம். காலையில 6 மணிக்கு வரணும், வீட்டுக்கு 10 மணிக்கு தான் போக முடியும். எல்லாரும் லாக்டவுன் பீரியட்ல வீட்டுல இருந்தாங்க. நாங்க மட்டும்தான் பணிக்கு போயிட்டு இருந்தோம். எங்க உயிரையும் துச்சமா நினைச்சுதான் மக்களுக்காக சேவை செய்து வீடு வீடா போய் ஊசி போட்டோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு அந்த இன்சென்டிவும் அவர் தரல. இன்சென்டிவ் எங்களுக்கு கிடைக்கல. கிராம சுகாதார செவிலியருக்கு இன்சென்டிவ் தரல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.